Kongu கோயம்புத்தூர்காரங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் இங்கே லண்டன் பக்கத்தில் பிரிஸ்டல் கிளிப்டன் பிரிட்ஜிலேருந்து பேசுகிறோமுங்க. நம்ம கோயம்புத்தூர் எலெக்ஷனில் அண்ணாமலை நிற்கிறாராமுங்க. எம்பி எலெக்ஷனுக்கு நிற்கிறாருங்க. அதான் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு விடுங்க, அவர் ஜெயிக்கட்டுங்க. எல்லாம் படிச்சவருங்க, ஐபிஎஸ் முடிச்சவருங்க, போலீஸ் அதிகாரியாக பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டு சிங்கம்னு பேர் எடுத்துட்டு தமிழ்நாடு இன்னும் நல்லா முன்னுக்கு கொண்டு வரணும்னு வந்துட்டாருங்க. எல்லாம் விட்டுட்டு பாருங்க, ஜெயிச்சாருன்னா ரொம்ப நல்லதுங்க. நம்ம கோயம்புத்தூருக்கு பார்த்து பார்த்து செய்வாருங்க. மோடி மந்திரி சபையிலே மந்திரி ஆயிடுவாருங்க. எம்பியா இருந்து மட்டும் இருந்து ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க இருக்கிறவங்களாம். இவர் மந்திரி ஆனார்னா கோயம்புத்தூர் பார்த்து பார்த்து செய்வாருங்க. அதனால தாமரைக்கா பார்த்து ஓட்டு போடுங்க. ஒரு சில பெரிய கட்சியெல்லாம் அங்கே உருவாக்கி கொண்டுட்டு வருவாங்க, டோக்கன் கொண்டுட்டு வருவாங்க, கரிசோறு போடுறம்பாங்க. எல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலைக்கு தாமரைக்கு சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டு விட்டுருங்க. இது சரிங்களா? ஏன்னா அவர் ஜெயிச்சாதாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு விடிவு வரும். அதுவும் இல்லாமல் நம்ம எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் சும்மா போய் அவங்க உட்காந்துட்டு டெல்லியில் உட்காந்துட்டு ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவர் மாதிரி ஆனவங்க மோடியோட இருக்கிற ஒரு ஒரு மோடினா இன்னைக்கு உலகத்துல பெரிய பெருமைங்க. பத்து வருஷம் அவர் ஆட்சிக்கு முன்னாடி எல்லாம் நம்ம நாட்டுக்கு ரெண்டு பேரை சொன்னாவே பெருசா மதிக்காத சூழ்நிலையில இன்னைக்கு கொரோனாவெல்லாம் தாண்டி வந்துட்டாருங்க. இத்தனை கோடிங்க, நூறு இரநூறு கோடி ஊசியெல்லாம் போட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் ஊசி கொடுத்து இன்னைக்கு எல்லாம் இவ்வளவு பேருங்க. அந்த பொருளாதாரத்துல நீங்க அஞ்சாவது இடத்து வந்திருக்கிறீங்க. உலகமே அசந்து பாக்குதுங்க, எப்படி இப்படி மோடி அதெல்லாம் சமாளிச்சு கொண்டாந்தாருன்னு. தெளிவா மக்கள் புரிஞ்சு நீங்க தாமரைக்கா பார்த்து ஓட்டு போட்டு விடுங்க. அப்பதான் நமக்கு நாட்டுக்கு ஒரு விடுவுங்க, அது தமிழ்நாட்டுக்கு பெரிய விடுவுங்க. இதுதாங்க நேரமுங்க. நீ எல்லாம் மாறுமுங்க. நம்ம கோவைங்க, நம்ம அண்ணாமலைங்க. மீண்டும் மோடிங்க, வேண்டும் மோடிங்க. அவர் பாருங்க, கோயம்புத்தூர் மாப்பிள்ளைங்க ஜெயிச்சே ஆகணுங்க. ஆஹ் நம்ம கோயம்புத்தூர் மாப்பிள்ளை விட்டுறலாமுங்களா? ஆ சரிங்களா? அதே மாதிரி நானும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளைங்க, அதனால தாங்க இவ்வளவு சப்போர்ட் பண்றோமுங்க. இப்போ நம்ம தம்ம நம்ம சகோதரர் பேசுறாருங்க பாருங்க.
Everybody asks in the West, why do the world needs Modi? Why does India need Modi? Look at the India where it is now. Before ten years ago, India was not even in the top ten economy. After Modi ji, in ten years, now India is in top five economy. If we want the India to become the world's most powerful nation, we need Modi ji for third time. Modi ji always asks, the whole world is our family. What do they say? Vasudhaiva Kutumbakam.
குடும்பக்கம்
We will only be able to achieve that if we vote for Modi, and we need Annamalai like politician in Tamil Nadu for the change. No cash for vote anymore. Only and only honest politician like Annamalai will be able to bring that change through B J P.
thank you. காசு கிசு ஒரு ரூபா கொடுப்பாங்க, வாங்கிடாதீங்க. தாமரை தாங்க வேணுமுங்க. நன்றிங்க.